வறுமையும் வலியும் நிறைந்ததான பலரது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து பார்த்தால் இன்று அவர்களுக்கு வியப்பாகத்தான் இருக்கும். ஆனால் எனக்கு மட்டுமேனோ புன்னகை மட்டுமே வருகிறது. காரணம், நம்பிக்கை இல்லாதவர்களை விட நம்பியவர்கள் அன்பு பரிசாக கொடுத்த ஏமாற்றங்களும் நம்பிக்கை துரோகங்களும் சொல்லெண்ண முடியாதவை. அவர்கள் நடித்து ஏமாற்றி விட்டார்கள் என்பது உண்மைதான். ஆனால் முட்டாள்தனமாக நம்பி நான் ஏமாறிவிட்டேன் என்பதும் பொய்யாகிவிடாது. அன்று சிரித்து பேசியவர்கள் இன்று முறைத்து பார்ப்பதையும் முதுகில் குற்ற காத்திருப்பதையும் பார்ப்பதற்கு எனக்கு ஆச்சரியமாக இல்லை. அவர்கள் இப்போதாவது தங்களது முகமூடியை அகற்றிவிட்டார்களே என்ற மகிழ்ச்சி மட்டும்தான் நிறைவளிக்கின்றது. எனக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்த ஆசான்கள் நீங்கள்தான். எதையும் சகித்து கொண்டு செல்ல பழக்கிவிட்டவர்களும் பக்குவப்படுத்தியவர்களும் நீங்கள்தான். மனம் அந்தளவிற்கு வெறுத்து போய்விட்டது. மீளாதபடி மறுத்தும் போய்விட்டது. இனியாவது ஒதுங்கியிருக்க கற்றுக்கொள்கிறேன். ஆபத்தில் விலகிச் சென்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உங்களிடமிருந்துதான்.